அன்பர்களுக்கு வணக்கம். நாளைக்கு ஆடி மாதம் பிறக்குது. ஆடினாலே அம்மனுக்கு உரிய மாதம். ஆடி மாதம் எல்லா அம்மன் கோயிலுக்கும் களை கட்டிடும். அம்மன் கோயில் மட்டும் இல்லைங்க, குலதெய்வ வழிபாடும் ஆடி மாதத்தில் மிக மிக முக்கியம். ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷம்ன்றதை பற்றிலாம் இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஆடி மாதத்தில் முதல் நாள் தொடங்கி கடைசி நாள் வரைக்கும் கொண்டாட்டங்களுக்கு குறைவே இருக்காது. அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்துலேருந்து தட்சிணாயனம் ஆரம்பிக்கிறது. ஆடி முதல் மார்கழி மாதம் வரை 6 மாத காலம் தட்சிணாயனம். இதுதான் தேவர்களின் இரவு நேரம். ஆடி மாதத்தில் சிவபெருமானின் சக்தியை விட அம்மனின் சக்தி அதிகமாக இருக்கும். பார்வதியின் தவத்தை மெச்சிய பரமசிவன் ஆடி மாதத்தில் அம்மனின் மாதமாக இருக்க வேண்டும் என்று வரம் அளித்தார். எனவே தான் இந்த மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுவார் என்பது ஐதீகம். ஆடி மாதம் சூறைக்காற்றோடு அம்மனின் அருங்காற்று அரவணைக்கும் மாதம்தான் ஆடி மாதம். மழைக்கால துவக்கமான ஆடியில் நல்ல மழை வேண்டி உடல் நலம் பெறவும் நோய்கள் பரவாமல் இருக்கவும் நம் முன்னோர்கள் பல பண்டிகைகளை கொண்டாடி அம்மனுக்கு வழிபாடு நடத்தி வந்தார்கள். குடும்ப முன்னேற்றத்திற்காக குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியமான ஒன்று. ஆடி மாத பிறப்பன்று அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் நாம் எப்படி வழிபாடு செய்வது? பல பேருக்கு குலதெய்வமாக அம்மன் தான் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக மாத பிறப்பன்று குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வார்கள். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வது எப்படி என தெரியாமல் கஷ்டப்பட தேவையில்லை. நம்முடைய வீட்டிலேயே எளிதாக இந்த வழிபாடையை நாம் செய்து கொள்ளலாம். மாத பிறப்புக்கு முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து வைத்து பிறகு மாத பிறப்பன்று ஒருவேளை உபவாசம் இருப்பது மிக மிக நல்லது. விரதம் இருக்க முடியாதவர்கள் காலையில் பால் அருந்தி கொள்ளலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் அல்லது சுப ஓரையில் மாவிளக்கு ஏற்றுவது நன்மைகளை அளிக்கும். ஆடி மாசத்துல ஆடி முதல் நாள் தொடங்கி ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடிப்பெருக்கு, ஆடி பூரம் எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் தாங்க. ஆடி மாதம் முழுவதுமே மிகவும் விசேஷமான நாட்கள் தான். ஆடி அமாவாசை நம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறப்பான நாள். ஆடி அமாவாசை பித்ருக்கள் தினமாக கடைபிடித்து அன்றைய இறைவனடி சேர்ந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நிறைவேற்றினால் 6 மாத தர்ப்பணம் செய்த பலன் கிட்டும். சூரிய சந்திரனை தாய் தந்தை இழந்தவர்கள் அமாவாசை தினங்களில் வழிபடுவது சிறப்பான பலனை தரும். தட்சிணாயன காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதி வருகிறது. அன்றைய நாள் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக நல்லது. 6 மாத பலனை கொடுக்கும். அதே போல் பித்ருக்கள் கடன் நம்ம எப்பயுமே வச்சுக்கவே கூடாது.
பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சோன்னா தான் அவங்களோட ஆசியோட நம்ம குடும்பம் தழைத்து விளங்கும். அன்றைக்கி நம்ம காகத்துக்கு உணவளிக்கணும். மாதந்தோறும் வரும் கிருத்திகை மிகவும் விசேஷம். அதிலும் ஆடி மாதத்தில் வர கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் சிறப்பானதாக இருந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை மிக மிக சிறப்பு வாய்ந்தது. உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்திக்கடன்களையும் செலுத்தும் மிக முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகிறது ஆடி கிருத்திகை. ஆடி மாதத்திலிருந்து தொடங்கி 6 மாதம் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகை விரதத்தை முடிக்கலாம். கிருத்திகையில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோன்னா கணவன் மனைவிக்குள்ள எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது நிச்சயம் நீங்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும். முருகன்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் முருகன் அதை கொடுத்து அருள்வார். இந்த வருஷம் ஆடி கிருத்திகை ஜூலை மாதம் 29ஆம் தேதி வருது. ஆடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த தினம். ஆடி மாதத்தில் வர பூரம் நட்சத்திரத்தில் தான் ஆண்டாள் அவதரித்தாங்க. இந்த வருஷம் ஆடிப்பூரம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வருது. பூமாதேவியே ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள் என்கிறது புராணங்கள். ஆடிப்பூரம் அம்பாளுக்குரிய விசேஷ தினம். இந்த நல்ல நாளில்தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் கூறுகிறது. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம். ஆடி 18ஆம் பெருக்கு. ஆடி மாதத்தில் மழை அதிகரித்து ஆறுகளில் புது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வரும். அப்படி ஆடியில் காவிரி பெருக்கெடுத்து வருவதை தான் மக்கள் ஆடி பெருக்கு என்று கொண்டாடி வருகின்றார்கள். இந்த வருஷம் ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான தினங்கள். 18ஆம் பெருக்கு காவிரி கரையோரங்களில் இந்த விழா களை கட்டிவிடும். காவிரி அன்னைக்கு சீர் செய்து வணங்குவது வழக்கமாக உள்ளது. ஆடி மாதத்தில் மாரியம்மன் கோவிலில் கூழ் ஊற்றுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமாக எல்லா கோயில்கள்லேயும், பெரிய கோயில் சின்ன கோயில்லாம் கணக்கே இல்லைங்க. ஆடி மாதத்தில் எல்லா கோயில்கள்லேயும் அம்மனுக்கு கூழ் வச்சு படைச்சி அதை மக்களுக்கு கொடுப்பாங்க. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பெண்கள் கோயிலில் பொங்கல் படைப்பாங்க. அம்மனுக்கு பொங்கல் வச்சு படைச்சா மனசில் எந்த குறை இருந்தாலும் அது நீங்கிடும். குடும்பம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும். வீட்டில் உள்ள அனைவருக்கும் எந்த ஒரு நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. பல பேர் இதை வருஷா வருஷம் ஆடி மாதம் பொங்கல் வைப்பாங்க. நாகபஞ்சமி, கருட ஜெயந்தி. ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி நாகபஞ்சமியாகவும் கருட பஞ்சமியாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நாகபஞ்சமி நாளில் நாகதோஷம் உள்ளவர்கள் ஆலயங்களில் நாகப்பிரதிஷ்டை செய்து புற்றுக்கு பால் ஊற்றி வழிபட்டால் அவர்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். ஆடி அமாவாசை போலவே ஆடி பௌர்ணமியும் மிகவும் சிறப்பான நாள். இந்த நாளில்தான் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆடி தபசு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் கடைசி நாளில் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமானவற்றை வைத்து வணங்கி நம் கோரிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். ஆடி மாதம் கடைசி நாளின் மாலை வேளையில் இந்த பூஜையை செய்தல் வேண்டும். முன்னோர்கள் நம் படையலை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசிர்வாதம் செய்வார்கள். ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். அதேபோன்று ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிப்பது வழக்கமும் உண்டு. கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரதத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளிக்கிழமை அன்று சுமங்கலி பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்கவும், திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் கூடி வரவும் விரதம் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆடி ஞாயிறு அன்று அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றி வணங்குவார்கள். நோய்கள் நீங்கவும் ஆரோக்கியம் அதிகரிக்கவும் கூழ்வார்த்து வழிபடுகின்றனர். ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதம். தினைக்குமே கோயில் போகிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும், ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். அதுவும் ஆடி மாதம் சொல்லவே வேணாம். தினைக்குமே நம்ம கோயிலுக்கு போகலாங்க. கோயிலுக்கு போனாலே நம்ம மனசு நிம்மதி இருக்கும். நமக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை போய் சுவாமி கிட்ட சொன்னோன்னா சுவாமி எல்லா குறைகளும் நம்ம தீர்த்து வைப்பாங்க. நம்ம இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோயில் மட்டும் இல்லை, நம்ம நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளணும். அதே போல் நம்ம முன்னோர்களையும் நம்ம வழிபடணும். எல்லோரோட ஆசையும் கிடச்சா நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. நோயில்லாத வாழ்வே குறைவற்ற செல்வம். முதல்ல நம்ம ஆரோக்கியத்துக்கு தான் முதல் இடம் கொடுக்கணும். அப்புறம் தான் செல்வ செழிப்பு, அப்புறம் தான் மற்ற எல்லாமே. நமக்கு ஆரோக்கியம் இருந்துட்டாலே மனசு நிம்மதி இருக்கும். மனசு நிம்மதியாக இருந்தாலே நம்ம எதையும் எந்த விஷயத்தையுமே நம்ம கரெக்டான முடிவெடுக்க முடியும். நம்ம மனசில் ஏதாவது குறை இருந்ததுன்னா அதை போய் சாமிக்கிட்ட சொல்லணும். கடவுள்கிட்ட சொன்னாலே குறைகள் தீரும். அதே போல் மனசு விட்டு பேசுங்க. யார்கிட்டையாவது மனசு விட்டு பேசுனா மனசில் இருக்க பாரம் குறையும்னா அதை நிச்சயம் பேசுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கணும். அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கை வளம் பெறுறதுக்கு நிச்சயம் உதவும். நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடவே இருந்து துணை புரிவார். இந்த ஆடி மாதத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கப் பெறுவார்கள் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. கமெண்ட்ஸ் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.